வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது கோச்சார சனி பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் எவ்விதமான பலன்கள் அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துல கோச்சார குரு பகவான் வந்து தற்போது அமர்ந்திருக்காரு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது காதல், அதே மாதிரி உங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறதும் அந்த இடத்துல தான் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நேரத்தில் காதல் சம்பந்தமான புத்துணர்ச்சிகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், இவர் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதி. இந்த விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் இடமா சொல்லப்படுறது மீனம். ஸோ இந்த நேரத்தில் வந்து காதலுக்கு 4க்கு அதிபதி 5ஆம், அதாவது மீன ராசிக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது கும்பம். ஸோ இந்த இடத்துல காதல் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலை உங்களுக்கு கொடுப்பாரு. இப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர காதல் கைகூடும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது, சரிங்களா? அதே நேரத்தில் உங்கள் எண்ணங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியை கொடுப்பாரு, சிந்தனை உணர்வை தூண்டுவார், அனுபவ அறிவுகளை வந்து வளர்ப்பார். அதே சமயத்தில் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடை தாமதம் அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் ஏற்படும். இருந்தாலும் 5ஆம் இடத்துல இவர் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய சொத்து, பூமி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த 2.5 ஆண்டுகள், அதாவது மீனத்தில் இருக்க இந்த 2.5 ஆண்டுகள் வந்து இந்த சொத்து சம்பந்தமான விஷயம் வந்தால் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. பாகப்பிரிவினை எதுவும் பண்ணாமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கடன், அதுக்கப்புறம் வீண் விரயம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நோய் அப்பப்போ தோன்றி மறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இவர் வந்து விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷப ராசியை பார்க்குறாரு தன்னோட 3ஆம் பார்வையாக. சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வையாக தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட திருமண ஸ்தானத்தை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. தற்போது கோச்சார குரு பகவான் ரிஷபத்தில் இருந்தாலும் இவர் மிதுனத்துக்கு உங்கள் விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. இவர் பார்க்கும் அவர் வந்து 5வது மாதம் போவார். இவர் 3வது மாதமே உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். பொதுவாக வந்து கோச்சார குரு பகவான் வந்து 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல வரும்போது திருமணங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி செய்தால் இருதார அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கோச்சார குரு பயிற்சி பதிவில் பதிஞ்சிருக்கோம். அதே சமயத்தில் இவர் வந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அதில் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கன்னி ராசியை தன்னோட 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போது இதில் வந்து தடை தாமதம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுறதுல கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் சனி பகவான் வந்து 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கிறது நற்பலன்கள்னு சொன்னதுனால இவர் 11ஆம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வரவேண்டிய பணத்தை வந்து நமக்கு வாங்கி கொடுத்துருவார், வசூல் செய்து கொடுத்து விடுவார். அதனால் உங்கள் எண்ணங்கள் வந்து 99% ஈடேறக்கூடிய காலமாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பின் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், பொருளாதார ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற 2ஆம் இடத்தை வந்து இவர் தன்னோட 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போது வரவேண்டிய பணம் எல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிற நம்ம 11ஆம் பார்வையாக பார்க்கும்போதே சொல்லிட்டோம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தனஸ்தானம் விரிவடையும், குடும்பஸ்தானம் விரிவடையும். அதே மாதிரி பொன் ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியாலையும் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போது குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப விருத்திக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால குழந்தை பேருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கள் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் மேலும் சிறப்படையலாம். மேலும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நன்றி, வணக்கம்.